இளையராஜா தந்த ஊக்கத்தினால தான் இந்த முயற்சியை செய்கிறதா லிடியன் சொல்லியிருக்காரு. ஆனால் இது சம்பந்தமா இளையராஜா தற்போது ஒரு தெளிவை கொடுத்திருக்காரு. இளையராஜா என்ன சொன்னார்னு இப்போ பார்த்துடலாம்.
LydianNadhaswaram வந்து என்னிடம் பாடம் கற்றுக்கொள்வதற்காக வந்த பையன்தான், மியூசிஷியன் தான். ஒரு தடவை வந்து நான் சிம்ஃபனி கம்போஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஒரு மியூசிக்கை ஒன்று அவன் ப்ரோக்ராம் பண்ண மியூசிக்கை எனக்கு ப்ளே பண்ணி காட்டினாப்புல. ஒரு கொஞ்சம் ஒரு 20 செகண்ட் 30 செகண்ட்ஸ் போனோடனே, என்ன சினிமா பேக்ரவுண்ட் மாதிரி பண்ணியிருக்க, தப்பாச்சா, இது சிம்ஃபனி இல்லை, முதல்ல சிம்ஃபனின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீ கம்போஸ் பண்ணு அப்படின்னு தான் சொன்னேன். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா ரோல் மாடலாக வைக்க வேண்டாம். நான் என்னுடைய காலில் நடந்து வேறு ஒருவனுடைய காலிலும் நடக்காமல் என்னுடைய காலிலேயே நடந்து என்னுடைய இடத்திலேயே வந்து படிப்படியாக சினிமா கச்சேரிகளுக்கு வாசித்து, டிராமாக்களுக்கு வாசித்து, சினிமாவிலும் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணி அந்த மாதிரி வந்து படிப்படியாக வந்து அந்த வாசிக்கிற ஒர்க் பண்ணுற நேரத்திலேயே கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு அதை வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டில் வந்து ஆர்கெஸ்ட்ரா வாசிக்க வச்சு என்னுடைய காலிலேயே நான் நடந்து என்னுடைய காலிலேயே, அந்த காலு கூட வெறும் பேர் ஃபுட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம இளையராஜா சொன்ன மாதிரி மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இசைக்கலைஞர்களும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு இசைக்கலைஞர் நினைச்ச உடனே ஒரு சிம்ஃபனி எழுதிட முடியாதுங்க, அது அந்த அளவுக்கு ஒரு கடினமான ஒரு பணி அப்படின்ட்டு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா 5 நிமிஷத்துல சினிமா பாட்டை கம்போஸ் பண்ணி முடிச்ச இளையராஜாவுக்கே இத்தனை வருடங்களானது ஒரு சிம்ஃபனியை அரங்கேற்றம் பண்ண. இந்த மாதிரி நிறைய சவால்கள் நிறைந்தது தான் இந்த சிம்ஃபனி இசை. ஸோ இந்த சிம்ஃபனினா என்ன அப்படின்றத ரொம்ப சுருக்கமாக பார்த்துடலாம். சிம்ஃபனி அப்படின்றது ஒரு மேற்கத்திய பாரம்பரிய இசையோட ஒரு உச்சம்னே சொல்லலாங்க. சும்மா இல்லை, கிட்டத்தட்ட 50லிருந்து 100 இசைக்கருவிகளை வச்சு ஒத்திசை செய்ய வேண்டும், இந்த ஆர்கெஸ்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா இது ஆர்கெஸ்ட்ராவா அப்படின்னு நீங்கள் கேட்டக்கூடாது. ஏன்னா ஆர்கெஸ்ட்ரான ஒரு சிம்பிளான ஒரு வார்த்தையில இது அடக்கிட முடியாது. அதையும் தாண்டிய ஒரு பிரம்மாண்ட இசை அனுபவம் தான் இது. ஒரு சினிமா பாடலை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே அரேஞ்ச் பண்ணப்பட்டு ஒரு முழு வடிவமாக தான் நமக்கு கிடைக்கும். ஆனால் சிம்பொனி இசையை பொறுத்த வரைக்கும் அந்த 100 இசைக்கருவிகள் வாசிச்சாலும் ஒவ்வொன்றுத்துக்கும் பிரத்யேகமான ஒரு நோட்ஸ் கொடுத்திருப்பாங்க. அதை அந்த இசையமைப்பாளரே எழுதியும் தந்திருப்பாரு, அந்த நோட்ஸை எழுதி கொடுத்திருப்பாரு. ஸோ அது எல்லாமே உட்கார்ந்திருக்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு ஸ்பஷ்டமாக கேட்கணும். அதுதான் ஒரு மிகப்பெரிய சவால். அதை சாத்தியப்படுத்தக்கூடியது தான் சிம்பொனி. அதனாலவே இந்த சிம்பொனி இசை கட்டமைப்புன்றது கடினமான இசை விதிகளை கொண்டது. அதை கட்டுப்பாடுடன் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ஒரு முழுமையான சிம்பொனியை உருவாக்க முடியும்னு சொல்றாங்க. அப்படி என்னங்க இதில் கஷ்டமா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இதில் அடிப்படையாக 4 பிரிவுகள் வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சொனாட்டா, அடுத்தது ஸ்லோ மூமெண்ட்னு சொல்லப்படக்கூடிய மெதுநடை, அடுத்தது மின்யூயேட் அல்லது ஸ்கெட்சோ, அதற்கடுத்தது அலேக்ரோ அல்லது ராண்டோ. அதாவது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இசையமைப்புகளோட ஒரு பெயர்கள் தான் இது எல்லாமே. டெக்னிக்கலாக நாம உள்ளே போனோம்னா இது நமக்கு குழப்பக்கூடிய ஒரு விஷயங்கள். அந்த அளவுக்கு குழப்பமான ஒரு விஷயத்தை சிம்பிளிஃபை பண்ண வேண்டிய ஒரு பொறுப்பு அங்கே இசையமைப்பாளரோட கையில் இருக்கு. ஸோ இந்த நான்கு பிரிவுகளையுமே உள்ளடக்கி அதற்கு எந்த இடத்துல வேகமான ஒரு நடையில கொண்டு போகணும், எந்த இடத்துல மெதுவான ஒரு நடையில கொண்டு வரணும், எந்த இடத்துல கட்டுப்பாடுகள் விதிகளை கரெக்டாக பின்பற்றணும் அப்படின்றது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாதான் இந்த நான்கு பிரிவுகளையும் முழுமையாக்கி அந்த சிம்பொனியை முழுசா பிரசன்ட் பண்ண முடியும் அப்படின்றது தான் இசைக்கலைஞர்கள் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான சவால். ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு இசை துணுக்கு நீங்க வந்து ஒரு அமேசான் மியூசிக்லையோ இல்லை யூடியூப் மியூசிக்லையோ நீங்க கேட்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இது லைவா கேட்டால் தான் இதோட இம்பாக்ட் உணர முடியும்னு இளையராஜாவும் சொல்லியிருக்காரு. அதுதான் யதார்த்தமும் கூட. அதனாலவே ஒரு தேர்ந்த இசைக்கலைஞருக்கு மட்டுமே ஒரு சிம்பொனியை இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான இசை கட்டமைப்பை பிரசன்ட் பண்ண சாத்தியம் அப்படின்றது தான் எல்லாருடைய, அதாவது இசைத்துறையில் வல்லுநர்களாக இருக்கக்கூடிய எல்லாருடைய கருத்துமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நினைச்ச இடத்துல இது பண்ணிட முடியாதுங்க. ஏன் இளையராஜா லண்டனுக்கு போகணும், இந்தியாவில் இல்லாத ஸ்டேஜா இங்கே பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சிம்பொனியை பொறுத்த வரைக்கும் இதுக்குன்னே பிரத்யேகமாக அரங்கள் இருக்க வேண்டும். அதுக்காக கரெக்டாக ஒளி வடிவமைப்பெல்லாம் இருக்கக்கூடிய அந்த அரங்கங்களில் மட்டும்தான் சிம்பொனி இசையை வந்து அரங்கேற்றம் செய்ய முடியும். அப்பதான் அதனுடைய முழு இசை அனுபவம் அங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஆடியன்ஸை போய் சேரும். ஒரு ஓப்பன் ஆடிட்டோரியத்தில் இதெல்லாம் பண்ணக்கூடிய விஷயம் கிடையாதுங்க. இந்த மாதிரி நிறைய கட்டுப்பாடுகளுக்குள்ளதான் இந்த சிம்பொனி இசை இருக்கு அப்படின்னும் போது இதனுடைய கடினத்தன்மையும் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கு. ஸோ அதனால தான் இப்போ இளையராஜா சொன்ன மாதிரி நினைச்ச உடனே இதெல்லாம் பண்ணிட முடியாது அப்படின்ற ஒரு நிதர்சனத்தை உணர வேண்டியது இங்கே நாம அவசியமாகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.